மாணவர்களுக்கு உ- உதவி செய்கிறதுலையும் சப்போர்ட் பண்ணுறதுலையும் டிஸ்கவுண்ட் ஸ்டோருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பேரூர்லேருந்து நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து போத்தனூர் டிஸ்கவுண்ட் ஸ்டோர்லேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட டீச்சர்களோட ஒத்துழைப்புனாலையும் ஹெட்மிஸ்டர்ஸோட ஒத்துழைப்புனாலையும் ஸ்டூடெண்ட்ஸு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாரும் தலைவர் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப நேரம் இருந்து அவர் கூட எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தோம். எங்களுக்கு இந்த ஒரு சப்போர்ட் செய்யறதுக்கு சான்ஸ் கொடுத்த ஹெச்எம்முக்கும் கல்வித்துறைக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
காலைல நடைபெற்றுச்சு. அதில் வந்து நம்ம பேரூர் பேரூராட்சி தலைவர் அவர்கள் பரிசு வழங்கி உதவி செஞ்சாங்க. அதே போல் பேரூர் பேரூராட்சி செயல் அலுவலர் அவர்களும் பரிசு வழங்கினாங்க. போத்தனூர்லேருந்து டிஸ்கவுண்ட் ஸ்டோர் சார்பில் அதனுடைய உரிமையாளர் திரு முகமது ஹாரிஸ் அவர்கள் எங்களுக்கு பரிசு பொருள்கள் ஆம், மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆ, சமையல் உதவியாளர் மற்றும் துப்புரவு பணியாளர் எல்லாருக்குமே பரிசு பொருள் வாங்கி எங்களுக்கு ம், நல்ல உதவி செஞ்சாங்க. எங்களுக்கு அது பெருமகிழ்ச்சியாக இருந்தது. நன்றிங்க சார். ஆ, இனி வரும் காலங்களில் எங்கள் மாணவர்களுக்கு நீங்கள் உதவியாக அஹ், நிறைய உதவிகள் செய்யணும்னு சொல்லி எங்கள் பள்ளியின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.